இது பண்ணணும் அப்படிங்கிறத மனசில் உறுதிப்படுத்திட்டு காலம்பரை எழுந்து சுவாமிக்கு கோலம் போடுறது, விளக்கேற்றுறது, நம்ம சாப்பிட்ற பொருளை வந்து சுவாமிக்கு படைக்கிறது. எல்லாரும் கேட்பாங்க, அது என்ன சுவாமி தானே கொடுத்தாரு, எதுக்கு அவருக்கு படைக்கணும்? அப்படி கிடையாது. ஒருத்தர் கொடுத்தா அவருக்கு ஒரு thank.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
எலக்ட்ரிக் லைட்டு போடுறதுக்கும் சுவாமிகிட்ட ஒரு விளக்கேற்றி வைக்கிறதும் வாசலில் விளக்கேற்றி வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வாசலில் விளக்கை ஏற்றி சாயங்கால வேலையிலையோ, சில பேர் வீட்டில் எங்கள் ஊர்லலாம் கிராமத்தில் காலம்பரையும் வைப்பாங்க. வைக்கிற போது இந்த என நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வரதை தடுக்குமா அது. எத்தனையோ மகான்கள் நமக்காக வாழ்ந்திருக்கா. நம்மளோட மகா பெரியவா சன்னியாச தர்மம்னா என்னங்கிறத நமக்கு எடுத்து காமிச்சிட்டு போயிட்டார். அவர் நினச்சா எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். எதுக்காக நமக்காக பட்ட பட்டினி கிடந்து தன்னை ஒரு ஆசிரமத்துக்குள்ள ஒரு குடிசைக்குள்ளேயும் அதுலேயும் இதுலேயும் ஒடுக்கிண்டு கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு பொரியை சாப்பிட்டுண்டு ஒரு வேதம் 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 வேதத்தை பராமரிச்சுண்டு அந்த வேதத்துக்காக என்ன பாடுபட்டுன்னு இருக்கா. இப்போவும் அந்த காஞ்சி மகான்கள்லாம் எப்படி பாடுபடுறாங்க.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் அன்பர்களுக்கு என்னோட நமஸ்காரம். நான் பாம்பே ஞானம். ஆன்மீகத்தை பற்றி பேசணுன்னா அது ஒரு பெரிய ஓஷன். அதுக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அது போகாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில். ஆன்மீகத்தை பற்றி நம்ம நிறைய பேர் புரிஞ்சுக்கல. ஆன்மீகம்னா நமக்கு இல்லை, வேற யாருக்கோ இல்லை, வயசானவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத ஒரு நினைப்பு நம்ம எல்லாருக்குமே இருந்துட்டுருக்கு. அப்படி இல்லை. ஆன்மீகம் பிறந்ததுலேருந்து ஒரு ஆன்மீகத்தில் இருக்கா. சில பேர் பிறக்கிறதே ஆன்மீக ஒரு நினைப்போடையே பிறந்துட்டுருக்கா. நிறைய பேர் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அவளுக்கு வந்து எதுலேயுமே ஒரு பற்றுதல், அதாவது ஒரு மகிழ்ச்சியும் பெருசாக கொண்டாட மாட்டாங்க, துக்கத்தையும் பெருசாக கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா இயற்கையான ஆன்மீகம் அவங்களுக்குள்ளேயே படிஞ்சிருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. சில பேர் படித்து தெரிஞ்சுண்டு பழகிண்டு, ஓ ஆன்மீகத்தில் இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, நம்ம பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வளர்த்துக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் நல்லா வளர்த்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு சொல்கிறவங்க இருக்காங்க. அடுத்தவங்களுக்கு சொல்கிறவங்க இவங்க ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறது இல்லை. ஆனால் அடுத்தவங்களுக்கு நல்லது, நம்ம சரியாக இல்லைன்னா கூட அடுத்தவங்க நல்லா இருக்கணுமே அப்படின்னு நினைக்கிறது கூட ஒரு வகையான ஒரு ஆன்மீகம் தான் அது. அந்த மாதிரி ஆன்மீகத்தில் இந்த மாதிரி பல வகைகள் இருக்குது. ஆன்மீக முறைப்படி வாழறது, ஆன்மீக முறைப்படி சாப்பிட்றது, பழக்க வழக்கங்கள் எல்லாமே ஆன்மீக சம்பந்தம்தான். ஆன்மீகம்ங்கிறது எங்கேருந்தோ மேலேருந்து குதிச்சது இல்லை. நம்மளோட அன்றாட பழக்க வழக்கங்களை சரியாக வழிவகுத்து கொடுத்துருக்கிறது தான் ஆன்மீகம். நம்மளோட முன்னோர்கள், நம்மளோட நமக்காக வாழ்ந்த பெரியோர்கள், எத்தனை மகான்கள் நமக்காக வழிவகுத்து கொடுத்துருக்கா. அதில் கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்ட் கடைப்பிடிச்சா கூட நம்ம வந்து இப்போ இந்த வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் ஒரு நிம்மதியை தேடலாம்.
பணம் தான் நிம்மதின்னு சில பேர் ஓடுறா, அந்த பணம் தான் அவங்கள பாதாளத்தில் தள்ளுறது, நிம்மதி இல்லைங்கிறா. அதுக்கப்புறம் படிப்பு தான் வாழ்க்கை அப்படின்ட்டு சில பேர் படிக்கிறாங்க, பட் சில திரும்பி பார்த்தா அவங்கக்கிட்டேயும் சந்தோஷம் இல்லை. ஸோ இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் எதுலேயுமே சந்தோஷமே கிடைக்காத ஒரு விஷயம் ஆன்மீகம். ஆன்மீகம்ங்கிறது ஒரு பகவானை தேடுறது. பகவான்கிறது யார்? நம்ம தான். நமக்குள்ளே ஒரு நல்ல தன்மையை வெளியில் கொண்டு வரப்போது நமக்கு நிச்சயமாக அந்த சந்தோஷம் கிடைக்கிறது. கடவுள் தனியாக போய் நம்ம கோவிலில் போய் பார்க்குறதுங்கிறது நம்ம உருவ வழிபாடுங்கிறது ஆரம்பப்படி. குழந்தைகளுக்கு ஒரு யானையை காட்டி இது யானைன்னு சொல்கிறது, அது மாதிரி பகவானை வந்து ஒரு உருவகப்படுத்தி பார்க்கறதுக்காக ஒரு உருவகம் வச்சுருக்கோம். அஃப்கோர்ஸ் கோவில்களெல்லாம் சக்தி நிலை இருக்குது, சக்திக்கு பவர் உண்டு, ஸ்லோகங்களுக்கு பவர் உண்டு, வார்த்தைகளுக்கு பவர் உண்டுங்கிறது சயின்டிஃபிக்லி ப்ரூவன். ஏன்னா that is physics. இந்த ஒலிக்கு சப்தத்துக்கு பவர் உண்டு அப்படிங்கிறது. அப்படி இருக்கிறப்ப அங்கே வந்து டெய்லியும் அந்த மந்திரங்களும் நிறைய யாகங்களும் ஹோமங்களும் நடந்துட்டு இருக்கிற போது அந்த இடத்துக்கே இந்த அட்மாஸ்பியரே உங்களுக்கு வந்து ஒரு புனிதமாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும். அதனால கோவிலுக்கு போகிறோம், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை அள்ளி நம்ம எடுத்துன்னு வரோம். இன்னொரு விஷயம், கோவிலுக்கு போனாக்க சில பேர் இதுக்கு கோவிலுக்கு போகிறதுக்கு சுவாமியை பார்க்கறதுக்கு நம்ம சினிமாவுக்கு போகிற மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு போறியே அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ பட்டுப்புடவை கட்டிக்க சொல்லியிருக்காங்க, நகைகள் போட்டுக்க சொல்லியிருக்காங்க, தலை நிறைய பூவோட சந்தோஷமாக கோவிலுக்கு போக சொல்லியிருக்காங்க. ஏன்? அந்த பட்டுப்புடவையில் இருக்கிற ஜரிகையும் அந்த நகைகளை இருக்கிற பவரும், அந்த பவுன் வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஈஸியாக உள்ளே இழுக்கும். அதே மாதிரி மென்னுக்கு வந்து பேர் பாடியோட போ போ அப்படிம்பாங்க, அந்த பேர் பாடி அவங்கள இழுத்துக்கும். ஸோ இது மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்மளோட பாரம்பரியத்தில் வந்துட்டுருக்கு. நம்ம பாரம்பரியத்தை எல்லாரும் ஒரு கேலி கூத்தாக பண்ணிட்டு இருக்கா. அறிவியலை வளர்த்துக்க வேண்டியது தான், அதுக்காக ஆன்மீகத்தை புழைக்க புதைக்க வேண்டாம். ஆன்மீகமும் அறிவிலும் பே அறிவியலும் பேரலாக போயின்னு இருக்கிற ஒன்று தான். ஸோ எப்போதுமே நான் சொல்கிறது என்னென்னா, நீ ஜெயிக்கணும்னு பாடுபடு, அடுத்தவன் தோக்கணும்னு பாடுபடாத. அதனால் இதை அழிச்சு தான் நீ மேலே வரணும்னு இருந்ததுனா you are a fool அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். ஆன்மீகம் வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நான் வந்து பிறந்ததுலேருந்து ஆன்மீகத்தில் இருக்கேனா அப்படின்னு கேட்டேன்னா இல்லை, எனக்கு ஆன்மீகம்னா என்னென்ன தெரியல. Because ஆன்மீகம்னா என்னமோ அப்படின்ட்டு ஒதுக்கி வைக்கிற ஒரு கூட்டம் இருக்குது என்ன மாதிரி. ஏன் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இயற்கையாக பிறந்ததுலேருந்து அவரோட ஆன்மீக தாட், அவரோட சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். அவர் சொல்லுவார், நீ யாருக்காவது ஒன்று கொடுத்தேன்னா திருப்பி அவள் கொடுக்கணும்னு எதிர்பார்க்காத, கொடுக்கறதும் கொடுக்காததும் விருப்பம், நீ கொடு கொடுக்காம இரு, that is your choice. ஆனால் திருப்பி அவங்க கொடுக்கணும்னு எதிர்பார்க்காது. அதே மாதிரி தர்மமும் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தர்மம் பண்ணுறதுனா நீ எதிர்பார்க்காம இருக்கிறதுக்கு பேர் தான் தர்மம். நீ எதிர்பார்த்தேன்னா அது தானம். தானம் கொடுத்தா ஒரு எதிர்பார்ப்பு ஆட்டோமேட்டிக்காக வரும். அதுக்காக சொல்லுவார் எங்கள் ஹஸ்பண்ட், நீ தெரிஞ்சவங்களுக்கே ஒன்றுமே கொடுக்காது, தர்மம் பண்ணுறியா ரோட்டில் போகிற யாரோ ஒரு எக்ஸ் ஒய் இசட்டுக்கு பண்ணிட்டு போ, ஏன்னா அவங்ககிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது. நீ நிச்சயமாக நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தேன்னா, நம்ம அன்றைக்கி கொடுத்தோமே, அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதே ஒரு எதிர்பார்ப்பு தான். அவங்க சொல்லக்கூடாதுங்கிறது நம்மளை அறியாமல் மனசுக்குள்ளே ஊறி போயிருக்கிற ஒரு விஷயம். அதனால் ஆன்மீகம்ங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம், அனுபவிக்க வேண்டிய விஷயம், ஆராயப்பட வேண்டிய விஷயம். ஆராய்ஞ்சு அனுபவித்து நமக்குள்ளே ஏற்றினோம்னா கடவுள் வேற இல்லை, நாம வேற இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேமிலி டயட்டின்னு ஒன்று இருக்கும், குலதெய்வம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். எங்கள் ஃபேமிலியில் குலதெய்வம் துர்க்கை, துர்க்கையை வழி வழிபடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா கடவுளையுமே ஒரே கடவுளாக தான் பாவிக்கிறேன். நான் முடிஞ்ச வரைக்கும் கடவுள் வேற இல்லை, நம்ம வேற இல்லை அப்படிங்கிற ஒரு தாட்டும் இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து நம்ம ஒரு கஷ்டம்னு வரும்போது கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிறோம். அந்த கடவுள் வந்து அப்போ வேறு வேறு இடத்துல இருக்க மாதிரி நம்ம ஒரு ஒரு உணர்வு வருது. அது வந்து நமக்கு குழந்தையிலேருந்து சொல்லி கொடுத்ததுனால அந்த உணர்வு நம்மளை வந்து ஒரு வேறுபடுத்தி பார்க்க வைக்கிறது. அதை தவிர கடவுள் நம்மக்கிட்ட ஒரு நல்ல தன்மைகள், நல்லதை நினைக்கிறது, நல்ல காரியங்களை செய்கிறது, நம்மளோட தாட் ப்ராசஸிங் நல்லதாகவே இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம யாருக்குமே பயப்பட வேண்டாம். ரெண்டாவது, சில விஷயங்கள் வந்து விதி அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்மளோட பிறவி இருந்திருக்கு. நம்ம என்னவா வேணாலும் பிறந்திருக்கலாம். இப்படி தான் பிறந்து உங்கள் கூட நான் பேசணுங்கிறது கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வசதி இல்லாத, ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத, ஏதோ ஒரு யாருக்கோ ஒருத்தருக்கு கூட பிறந்திருக்கலாம், இல்லை ஒரு மிருகமாவோ மற்றதாவோ பிறந்திருக்கலாம். ஏதோ பல புண்ணியங்கள் செஞ்சு நம்ம இந்த ஒரு பிறவி எடுத்திருக்கோம். இந்த பிறவியில் நமக்கு ஒரு மதியை கொடுத்துருக்கான். அந்த விதின்னு எழுதப்பட்ட கூட அந்த விதியால் மதியை கொஞ்சம் வெல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் வெல்ல முடியுது. ஆனால் அந்த மதியை வெல்லக்கூடிய கெப்பாசிட்டியை அந்த விதி தான் கமெண்ட் பண்ணுறது. ஆகையினால நம்ம இந்த விதியிலேருந்து நம்ம பொறுத்துக்கக்கூடிய ஒரு காலம், சகிச்சக்கூடிய ஒரு விஷயங்கள் வருமே தவிர விதியை மதியால் வெல்ல முடியாது. ஆகையினால என்னை பொறுத்த வரைக்கும் கோவிலுக்கு போகிறதும் ஒன்று தான், போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்து கடவுளை நினச்சிக்கிறதும் ஒன்று தான். நான் கண்ண முடியும்னா எனக்கு எல்லா கடவுளும் கண்ணு முன்னாடிக்கு வரார். அதனால எனக்கு அங்கே போய் தான் அந்த கூட்டத்தில் பல விஷயங்களில் நம்மளோட சுவாமியை பார்க்க முடியாமல் டீவியேஷன் நடக்கிற அவ்வளோ விஷயத்துக்களுக்கு நடுவில் அந்த சுவாமியை பார்க்கறத விட கண்ணை மூடிட்டு ஒரு நிமிஷம் நம்ம பிரார்த்தனை பண்ணினாலே பலன் இருக்குது அப்படிங்கிறது என்னோட கண்ணோட்டம். பூஜா விகிதம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதாவது நமக்கு ஆன்மீகத்தில் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் பயமூர்த்தியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு போகிறது கூட பிடிக்காது. அதுக்காக ஸ்கூலுக்கு போகாமல் விடுறோமா, அடித்து துரத்தி கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு, ஏன்னா அவனோட முன்னேற்றத்துக்காக பண்ணுறோம். ஸோ முன்னேற்றம்ங்கிறது என்னென்னா படிப்பில் மட்டும் முன்னேற்றம் வர்றது கிடையாது, படிப்பில் மட்டும் சந்தோஷம் வர்றது கிடையாது, நான் ஏற்கனவே சொன்னேன். அதே மாதிரி ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிற போது ஒரு அருமையான தத்துவம் அப்படிங்கிறத நமக்கு அடிப்படையில் யாருமே சொல்லி கொடுக்கல. ஸோ இதை வந்து சில விஷயங்கள் வந்து காலம்பரை எழுந்தனோடனே இதை பண்ணணும் அதை பண்ணணுங்கிறது நத்திங் பட் டிசிப்ளின். புரியுதா? நம்ம மனசில் இருக்கிறத ஒரு குறையை கொண்டு போய் கொட்டுற இடம். இதுக்காக சில ஆர்கனைசேஷன் காசு கொடுத்து வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் காசு கொடுத்து நம்ம மனக்குறையை கொட்டுறோம். எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாத நீ உன்னோட மனசை திறந்து நீ பகவான்கிட்ட கொட்டினா உனக்கும் ஒரு நல்ல வழி கிடைக்கும். நீ மனசு அதை பேசினால் சில பேருக்கு ரிலீஃப் கிடைக்கும். அப்போ உறவுக்காரங்க கிட்டேயோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை அடுத்தவங்க கிட்டேயோ சொல்ல முடியாத சில விஷயங்கள் சொன்னால் அதனால் பிரச்சனை இன்னும் ஜாஸ்தியாகுமே தவிர சில விஷயங்கள், ஏன்னா ஆளாளுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, மனசை திறந்து உன் மனசில் இருக்கிறத வருத்தமோ துக்கமோ நீ அதை கொட்டிட்டேன்னா அந்த கொட்டுறதுக்கு ஒரு வடிகாலாக இருக்கிறது தான் நமக்கெல்லாம் கடவுள். கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் போய் விழுறோம். அப்போ வந்து நம்ம மனசு லேசாகிருது. அதே மாதிரி காலம்பரை எழுந்தோடனே சுவாமியை கும்பிட்றதுங்கிறது ஒரு டிசிப்ளின். அதாவது சுவாமி படத்தை பார்க்குற போது நமக்கு வந்து ஒரு கண்ணால் பார்க்குறது, ஒரு கடலை பார்க்குறது, தென்னை மரத்தை பார்க்குறது, ஒரு யானையை பார்க்குறது, பகவானுங்கெல்லாம் பார்க்குறது ஒரு ப்ளசன்ட், தூங்கி எழுந்தோடனே கிடைக்கிற ஒரு நல்ல ப்ளசன்ட் வியூ அது ஒன்று கிடைக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொட்டீனாக இது பண்ணணும் அப்படிங்கிறத மனசில் உறுதிப்படுத்திட்டு காலம்பரை எழுந்துன்னு சுவாமிக்கு கோலம் போடுறது, விளக்கேற்றுறது, நம்ம சாப்பிட்ற பொருளை வந்து சுவாமிக்கு படைக்கிறது. எல்லாரும் கேட்பாங்க, அது என்ன சுவாமி தானே கொடுத்தாரு, எதுக்கு அவருக்கு படைக்கணும்? அப்படி கிடையாது. ஒருத்தர் கொடுத்தா அவருக்கு ஒரு thank. நம்மளை வந்து இவ்வளவு அவயமும் அழகாக படைச்சிருக்காரே, எந்த விதமான குறையும் இல்லை. ஒரு ஸ்பேர் பார்ட்டு, நம்ம உடம்புல இருக்கிற ஸ்பேர் பார்ட் வாங்குறதுக்கு கோடி கோடியாக செலவழிக்க வேண்டியிருக்கு. ஆனால் எந்த கோடியுமே இல்லாமல் அவரோட கருணையினால நம்மளோட பார்ட் எல்லாமே ஒழுங்காக ஒர்க் பண்ணுறது. அப்படி இருக்கிற போது அப்பேற்பட்ட ஒரு கடவுளுக்கு நம்ம எந்த விதத்தில் நன்றி சொல்ல செலுத்தணும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு காலம்பரை எழுந்து சுவாமிக்கு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எதுக்காக நைவேத்தியம் பண்ணணும்? உன்னோட அருளால் எனக்கு இந்த சாப்பாடை நான் குக் பண்ணியிருக்கேன், உன்னோட அருளால் நான் அதை சாப்பிட்டேன்னா எனக்கு அது ஜீரணம் ஆகணும். அந்த ஜீரணம் ஆகிறது கூட கடவுளோட செயல் தான். ஆனால் ஒரு நன்றி கடனாக அந்த சுவாமிக்கு படைச்சிட்டு ஒரு சாதாரண சாதத்தை படைக்கிற போது சுவாமி கிட்ட போயிட்டு வரும்போது அது பிரசாதமாக மாறுறது. சாதாரண ஒரு ஜலம் அது சுவாமி கிட்ட போயிட்டு வரும்போது தீர்த்தமாக மாறுறது. ஒரு சாம்பல், அந்த சாம்பல் சுவாமி கிட்ட போயிட்டு வரும்போது விபூதிங்கிற ஒரு பிரசாதமாக மாறுது. அதனால எதுவுமே கடவுளோட அனுகிரகம் இருக்கிற போது அது ஒரு நல்ல விதமாக ஒரு புனிதமாக மாற்றப்படுறதுங்கிறது நம்மளோட தொண்டு தொட்டு நம்மளோட கலாச்சாரத்தில் நம்மளோட சாஸ்திர சம்பிரதாயத்தில் வந்திருக்கிற ஒன்று. இதை ஏன் ஒரு சின்ன விஷயம், இதை ஏன் நம்ம கடைப்பிடிக்கக்கூடாது? விளக்கேற்றுறதுங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டோம்னா, விளக்குங்கிறது நல்லெண்ணெயை போட்டு திரி போட்டு ஏற்றுற போது அங்கே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வெளி கொடுத்துட்டு நெகட்டிவ் எனர்ஜி அதை உள்ளே இழுக்கிறதுங்கிறது ஒரு சயின்டிஃபிக்லி ப்ரூவன். விளக்குங்கிறது அதுக்காக தான் நம்ம விளக்கேற்றுறது. எலக்ட்ரிக் லைட்டு போடுறதுக்கும் சுவாமிகிட்ட ஒரு விளக்கேற்றி வைக்கிறதுக்கும் வாசலில் விளக்கேற்றி வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வாசலில் விளக்கை ஏற்றி சாயங்கால வேலையிலையோ, சில பேர் வீட்டில் எங்கள் ஊர்லலாம் கிராமத்தில் காலம்பரையும் வைப்பாங்க. வைக்கிற போது இந்த என நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வரதை தடுக்குமா, அது அது அப்சர்வ் பண்ணுமா. ஸோ அதனால் இந்த விளக்கு ஏற்றி வைக்கிறதுங்கிறது ஒரு மகத்தான ஒரு விஷயம். நம்ம வீட்டில் நிறைய பேர் வீட்டில் விளக்கேற்றுறதெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போது விளக்கேற்றுற விளக்கேற்றின வீடு வீண் போகாது அப்படிம்பாங்க. விளக்கேற்றி நீங்கள் வச்சு பாருங்க, நமக்கே அதை பார்க்குற போது சந்தோஷமாக இருக்கும். இந்த விளக்கேற்றுறதுக்கும் சில டைமிங் இருக்குது. அதுக்காக மத்தியானம் உச்சி வெயிலில் போய் விளக்கேற்றணும்னு சொல்லலை. காலம்பரை நம்ம தூங்கி எழுந்து ஒரு குளிச்சு தெளிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம மைண்டும் பாடியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற போது சுவாமி கிட்ட போய் விளக்கேற்றி வைக்கிறது. காலம்பரை ஒரு எட்டு மணிக்கு வைக்கலாம், சில பேர் ஆறு மணிக்கு வைக்கலாம். அதே மாதிரி சாயங்காலம் பொழுது சாயிற போது அந்திய சந்தியா காலத்தில் விளக்கேற்றுறதுன்னு ஒன்று இருக்குது. சந்தியா காலத்தில் சாயங்காலம் சூரியன் மறையறதுக்கு ஜஸ்ட் பிஃபோர் விளக்கேற்றி வைக்கிறது. ஏன்னா அட்மாஸ்பியரில் சிலலாம் விஷயங்கள்லாம் நம்மளை அறியாமல் நடக்குது. எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும், அறிவியல் ரீதியாக புரிஞ்சுக்கணும்னா சயின்டிஃபிக்காக நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும்னா முடியாது. ஆனால் முன்னோர்கள் இப்படி பண்ணுங்கிறத நமக்கு எழுதி வச்சுட்டாங்க, அதை ஃபாலோ பண்ணலாமே. முன்னோர்கள் எழுதியிருந்த முட்டாள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிற வரைக்கும் நம்மளால் முன்னேறவே முடியாது. ஸோ இதுதான், இது மாதிரி எல்லாரும் நம்ம முன்னோர்கள்லாம் நம்மளோட மகான்களாம் ஆதிசங்கரர்லாம் நமக்காக வாழ்ந்தவன், நல்லது தான் பண்ணியிருக்காங்க. எத்தனையோ மகான்கள் நமக்காக வாழ்ந்திருக்கா. நம்மளோட மகா பெரியவா சன்னியாச தர்மம்னா என்னங்கிறத நமக்கு எடுத்து காமிச்சிட்டு போயிட்டார். அவர் நினைச்சா எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். எதுக்காக நமக்கா பட்ட பட்டினி கிடந்து தன்னை ஒரு ஆசிரமத்துக்குள்ள ஒரு குடிசைக்குள்ளேயும் அதுலேயும் இதுலேயும் ஒடுக்கிண்டு கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு பொரியை சாப்பிட்டுண்டு ஒரு வேதம் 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 வேதத்தை பராமரிச்சுண்டு அந்த வேதத்துக்காக என்ன பாடுபட்டுன்னு இருக்கா. இப்போவும் அந்த காஞ்சி மகான்கள்லாம் எப்படி பாடுபடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வேதத்தில் இல்லாத ஒரு விஷயம் நமக்கு இல்லவே இல்லை. ஆனால் வேதத்தை அணுகக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அந்த படிப்பு வந்து மறைச்சிருக்கு. படி படிப்புங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு பணத்துக்கு நம்ம ஏதோ சந்தோஷம்னு நினச்சிட்டு ஓடுற ஒரு வாழ்க்கைக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அட் the same time இதையும் பின்னாடியே வர என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கூல் பாடத்துலேயே ஆன்மீகம், கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுறது ரெண்டையுமே ஒரு ஆரம்ப பாடமாக வைக்கணுங்கிறது என்னோட ஆசை. ஸோ இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தமாக உங்களோட என்னோட கருத்தை பரிமாறின்றது, அதை கேட்கறக்கூடிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்ததும் நான் சொல்கிறதுக்கு கொடுக்குற ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்ததுக்கும் உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நமஸ்காரம், நமஸ்காரம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.